யார் துரோகம் செய்தால்? யோசேப்புக்கு அவன் உடன்பிறப்புகள் துரோகம் செய்தார்கள். யோசேப்பை குழியிலே தூக்கி போட்டு கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். எப்படியோ அவன் அந்நிய தேசத்திலே அடிமையாய் விற்கப்பட்டான். தகப்பனை விட்டு, குடும்பத்தை விட்டு, சொந்த தேசத்தை விட்டு இந்த யோசேப்பு அனாதையை போல வாழ்கிறான். சில்வர் ஸ்பூன் பேபியாய் வீட்டிலே வாழ்ந்தவன் இப்பொழுது வீட்டு வேலைக்காரனாக ஒரு போத்திபார் என்கிற மனிதனுடைய வீட்டிலே நுழைகிறான். சிரமங்களை அனுபவிக்கிறான், பொய் குற்றம் சாட்டப்படுகிறான், சிறையிலே அடைக்கப்படுகிறான். கொஞ்சம் நஞ்சமல்ல, கண்ணீர், ஒவ்வொரு நாளும் கண்ணீர் தான் வடித்துக் கொண்டிருக்கிறார். நான் ஒருவனுக்கு துரோகம் செய்வேனானால் துரோகத்தை அனுபவித்த மனிதன் அனுதினமும் கண்ணீர் வடிப்பான். அவன் கண்ணீர் வடித்தால் நான் வாழ முடியுமா? இல்லை. யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்புக்கு துரோகம் செய்தார்கள். ஆனா வாழ முடியல. வருஷங்கள் பல உருண்டோடி விட்டது. யோசேப்பையும் சந்தித்து விட்டார்கள். யோசேப்பிடத்திலிருந்து இரக்கத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் காட்சிகள் மாறும்போது, சூழ்நிலைகள் எல்லாம் மாறும்போது இவனுடைய இருதயம் படபடக்கிறது. தகப்பன் கூட இருக்கும் போது ஒன்றுமில்லை, தகப்பனை இழந்த போது காட்சி மாறுகிறது. இனி என்ன சம்பவிக்கிறதோ என்று சொல்லி அவர்கள் ஐயப்படுகிறார்கள். பயந்து நடுங்கி ஆட்களை அனுப்பி என்னை மன்னியும், துரோகம் செய்தோம் என்று சொல்லுகிறார்கள். சிநேகிதா, துரோகம் செய்த மனிதன் வாழ முடியாது. உடன்படிக்கை முறிக்கிறவன் துரோகம் செய்கிறவன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட உடன்படிக்கை செய்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட உடன்படிக்கை செய்திருக்கிறார். இவர்கள் என் சொந்த ஜனம் என்று உடன்படிக்கை செய்திருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் உடன்படிக்கை செய்திருக்கிறார். யார் யார் அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிறோமோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள் என்கிற உடன்படிக்கை கொடுத்திருக்கிறார். ராஜாக்கள், ஆசாரியர்கள் என்று உடன்படிக்கை செய்திருக்கிறார். இந்த உடன்படிக்கை எவன் ஒருவன் முறிப்பானோ அவன் துரோகி, அவன் வாழ இயலவே இயலாது. ஒரே ஒரு வழி மாத்திரம் தான் உண்டு. அவருடைய பாதத்தில் போய் சாஷ்டாங்கமாய் விழுவதை தவிர வேறொரு வழி இல்லை. எவன் ஒருவன் விழுகின்றானோ அவன் வாழ்வு பெறுவான். நமக்கு தெரியும், யூதாஸ் காட்டிக் கொடுத்தான். காட்டிக் கொடுத்தவன் 3 முழம் கயிறிலே தொங்கினான். அவனோடு கூட பயணித்த பேதுரு அவரை தெரியாது என்றான், சபித்தான், சத்தியம் பண்ணினான். ஆனால் மனம் கசந்து அழுது அவருடைய பாதத்தில் போய் விழுந்தான். என்னை மன்னித்தருளும், என்னை மன்னித்தருளும் என்று சொல்லி என் ஆண்டவர் அவனை அணைத்துக் கொண்டு சொன்னார், பேதுருவே, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்.